அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் மருத்துவத்துல நிறைய மூலிகை பொருட்கள், அது குறிப்பா வந்து நோய்கள் தொடர்பான மூலிகை மருந்துகள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நீண்ட காலமா நிறைய பேர் வந்து கண் தொடர்பான விஷயங்களுக்கு நீங்க மருந்துகள் தயாரிக்கிறீங்களா, கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நிச்சயமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உதாரணமா கிட்ட பார்வை, தூர பார்வை, பொற கண்ணுல விழுந்துருச்சு, இல்ல கண்ணு செவந்துருச்சு, கண்ணு எரிச்சல், கண்ணுல நீர் வடியுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அதாவது இதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்துல வந்து சில பேர் சிகிச்சை எடுத்திருப்பாங்க, சர்ஜரியோ இல்ல கண்ணாடியோ போட்டிருப்பாங்க. சில பேர் இல்ல நார்மலா வீட்டு வைத்தியத்திலே போயிட்டு இருக்கோம் சார், ஆனா ஒரு சேஞ்சஸ் இல்லம்பாங்க, இல்ல வேற காரணமா கூட இருக்கும். இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் கண் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து இன்டேக்குக்கும் எக்ஸ்டர்னலுக்கும் ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து மூலிகை மருந்துகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால எந்த வயதா இருந்தாலும் கூடுமான வரையும் கண்ணுல கண்ணாடி இல்லாத வாழ்றதுக்கு, அந்த ஆரோக்கியமா வாழ்றதுக்கான முறைகள் நம்ம வந்து கண்டிப்பா கத்துக்கணும் இல்லைங்களா? அப்ப யாருக்கா தேவைப்பட்டா, நான் கண்ணாடி போட்டிருக்கேன், போடல, எப்படி இருந்தாலும், இல்ல சார் போட சொல்றாங்க, அந்த மாதிரி தலைவலி இருக்கு, இதுக்காக போட ட்ரை பண்றேன், இது மாதிரி எதுவா இருந்தாலும் நிச்சயமா நம்ம மருந்துகள் கொடுக்கிறோம். அப்ப அதனால வந்து நம்ம சொட்டு மருந்து மாதிரி, லேகியம் மாதிரி, பொடி மாதிரி, இது மாதிரி கொடுத்து 2 மாசம் 3 மாசம், அதாவது 2 மண்டலங்கள் அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம். அப்ப வந்து நீங்க அதை வச்சு ரிகவர் பண்ணி எடுத்துக்க முடியும். அப்ப இதுக்காக நம்ம ஒருவேளை சர்ஜரி பண்ற போது சில நேரங்கள் பாத்தீங்கன்னா அது வந்து சர்ஜரிக்கு அப்புறம் அது சரி பண்ண முடியாத அளவுக்கு போயிருது. அதனால நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, கண் தொடர்பான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, நான் மருந்து அனுப்பிச்சுடுறேன், வாங்கி பயன்பெறுங்கள்.